இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன dude, bison, diesel இந்த மூணு படத்தோட ஏழாவது நாள் வசூல் எவ்வளோன்னு பார்த்துடலாம். dude தமிழ்நாடு ஏழாவது நாள் வசூல் ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு கோடி, ஏழு நாள் வசூல் ஐம்பது புள்ளி பன்னெண்டு கோடி. கேரளா ஏழாவது நாள் வசூல் பதினாறு லட்சம், ஏழு நாள் வசூல் ரெண்டு புள்ளி ஐம்பது கோடி. கர்நாடகா ஏழாவது நாள் வசூல் இருபத்தி நாலு லட்சம், ஏழு நாள் வசூல் நாலு புள்ளி எண்பது கோடி. ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா ஏழாவது நாள் வசூல் எண்பத்தி ஒரு லட்சம், ஏழு நாள் வசூல் முப்பது புள்ளி எண்பது கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஏழாவது நாள் வசூல் ஆறு புள்ளி ஐம்பது லட்சம், ஏழு நாள் வசூல் ஒன்று புள்ளி பதினஞ்சு கோடி. ஓவர்சீஸ் ஏழாவது நாள் வசூல் முப்பத்தி அஞ்சு புள்ளி இருபது லட்சம், ஏழு நாள் வசூல் பதினெட்டு புள்ளி அறுபது கோடி. உலகம் முழுவதும் ஏழாவது நாள் வசூல் நாலு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடி, ஏழு நாள் வசூல் நூற்றி பத்து கோடி. bison தமிழ்நாடு ஏழாவது நாள் வசூல் ரெண்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு கோடி, ஏழு நாள் வசூல் முப்பத்தி ரெண்டு புள்ளி பதினஞ்சு கோடி. கேரளா ஏழாவது நாள் வசூல் ஒம்பது புள்ளி இருபத்தி நாலு லட்சம், ஏழு நாள் வசூல் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி பதினாலு லட்சம். கர்நாடகா ஏழாவது நாள் வசூல் பதினெட்டு புள்ளி பன்னெண்டு லட்சம், ஏழு நாள் வசூல் மூணு புள்ளி நாற்பத்தி ரெண்டு கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஏழாவது நாள் வசூல் அஞ்சு புள்ளி நாற்பத்தஞ்சு லட்சம், ஏழு நாள் வசூல் ரெண்டு புள்ளி பத்து கோடி. ஓவர்சீஸ் ஏழாவது நாள் வசூல் முப்பத்தி எட்டு லட்சம், ஏழு நாள் வசூல் நாலு புள்ளி ஐம்பது கோடி. உலகம் முழுவதும் ஏழாவது நாள் வசூல் மூணு புள்ளி பன்னெண்டு கோடி, ஏழு நாள் வசூல் நாற்பத்தி நாலு புள்ளி ஐம்பது கோடி. டீசல் தமிழ்நாடு ஏழாவது நாள் வசூல் இருபத்தி ரெண்டு லட்சம், ஏழு நாள் வசூல் நாலு புள்ளி பதினஞ்சு கோடி. கர்நாடகா ஏழாவது நாள் வசூல் ரெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு லட்சம், ஏழு நாள் வசூல் அறுபத்தி மூணு லட்சம். ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஏழாவது நாள் வசூல் நாலு புள்ளி பன்னெண்டு லட்சம், ஏழு நாள் வசூல் முப்பத்தி ஆறு லட்சம். ஓவர்சீஸ் ஏழாவது நாள் வசூல் எட்டு லட்சம், ஏழு நாள் வசூல் ஒன்று புள்ளி தொண்ணூறு கோடி. உலகம் முழுவதும் ஏழாவது நாள் வசூல் முப்பத்தஞ்சு லட்சம், ஏழு நாள் வசூல் ஆறு புள்ளி எண்பத்தஞ்சு கோடி. இந்த மூணு படத்தில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.